Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற ஒரு சில வீட்டு வேலைகளை கூட கஷ்டமே இல்லாமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக செய்கிறதுன்னு தான் சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட பணமும் மிச்சமாகும், நேரமும் மிச்சமாகும். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாருமே பாலில் செஞ்ச பன்னீர் சாப்பிட்ருப்போம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம தேங்காய் யூஸ் பண்ணி எப்படி ரொம்பவே டேஸ்டியான பன்னீர் செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முழு தேங்காவை ரெண்டாக கட் பண்ணி அந்த அரை மூடி ஃபுல்லாக துருவி தேங்காய் பூ எடுத்துட்டேன். இப்போது அந்த தேங்காய் பூ பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவு வந்துச்சு. அந்த தேங்காய் பூவை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம முக்கால் டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் வரைக்கும் தண்ணி ஆட் பண்ணி அந்த தேங்காய் பூவை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளோட தேங்காய் பூ இப்போது நல்லா சாஃப்டாக அரைச்சாச்சு. அரைச்சி அந்த தேங்காய் பேஸ்ட்டை நம்ம இப்போது ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது இது கூடவே நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். புளிப்பில்லாத தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது எந்த கப்பில் தேங்காய் பூ எடுத்தீங்களோ அதே கப்பில் முக்கால் டம்ளர் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இடியப்ப மாவு தான் முக்கால் கப் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம கால் கப் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது திரும்பவும் ஒரு ஸ்பூன் வச்சு கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா நமக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் தான் பேட்டர் கிடைக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். இப்போது இதை நம்ம ஒரு கிண்ணத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கிண்ணத்தில் வந்து இந்த பேட்டர் ஒட்டாமல் வரணுன்றதுக்காக இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு பட்டர் பேப்பர் போட்டுட்டு மாவு மிக்சரை உள்ளே ஊற்றிக்கலாம். நீங்கள் பட்டர் பேப்பருக்கு பதிலாக கிண்ணத்தில் உள் சைடு நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட இந்த மாவு மிக்சரை உள்ளே ஊற்றிக்கலாம். இப்போது கிண்ணத்தை ஒரு ரெண்டு வாட்டி இந்த மாதிரி தரையில் டேப் பண்ணால் போதும், அது லெவல் ஆகிடும். இப்போது ஒரு குக்கரில் கால்வாசி தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட மாவு மிக்சரை நான் இப்போது ஸ்டீம் பண்ணி தான் எடுக்க போகிறேன். ஸ்டீம் பண்ணும்போது அந்த தண்ணிலாம் நம்மளோட மாவு மிக்சர் மேலே படாமல் இருக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டு அதுக்கப்புறமா நம்ம குக்கரை ஒரு தட்டு போட்டு மூடினா போதும். குக்கருக்கு வந்து விசில் போட வேண்டாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வரையும் அப்படியே விட்டுடலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட்டாக இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மேஷ் ஆகுற வரைக்கும் இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம பத்து முந்திரி பருப்பும் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்ல ரிச் டேஸ்ட்டில் கிடைக்கும். பாருங்கள், நம்மளோட வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூடு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இப்போ இதை நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட கொர கொரப்பு இல்லாமல் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இப்போது டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு, நம்மளோட மாவு நல்லாவே வெந்திருக்கும். இப்போ குக்கரோட மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க கிண்ணத்தை வெளியில் எடுத்துடலாம். சூடு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மூடியை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நம்மளோட பன்னீர் இப்போது ரெடி ஆயிருச்சு. ஒரு கத்தியை வச்சு உங்களுக்கு குத்தி காட்டுறேன். உள்ளே வந்து நல்லாவே குக் ஆயிருச்சு. இப்போது இந்த பன்னீரை நம்ம ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பட்டர் பேப்பரில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நமக்கு இப்போது பன்னீர் கிடச்சிருக்கு. இப்போ உங்களுக்கு எந்த ஷேப்க்கு வேணுமோ அந்த ஷேப்க்கு கட் பண்ணிக்கோங்க. ஜென்ரலாகவே பன்னீர் வந்து க்யூப்ஸாக தான் இருக்கும். ஸோ அதனால் நான் கத்தியில் க்யூப் ஷேப்க்கு கட் பண்ணிக்கிறேன். எப்போது ஒரே மாதிரி பாலில் செஞ்ச பன்னீர் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தேங்காய் அரிசி மாவு யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை நம்ம கோகோனட் ரைஸ் கேக்குன்னு கூட சொல்லலாம். பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இப்போது அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் வந்து அந்த எண்ணெயிலே ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல கலர் கிடைக்கும். இப்போது ஒரு ஸ்பூன் வச்சு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஜார்லேயே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அலசி அந்த தண்ணியையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கரண்டி வச்சு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கரண்டி வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு இதை டென் மினிட்ஸ் அப்படியே நம்ம மூடி வச்சிடலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம மூடியை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நம்மளோட கிரேவி வந்து பச்சை வாசனைலாம் போய் நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கோகனட் பன்னீரை வந்து உள்ளே ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தாவே போதும். இப்போது இதில் நம்ம கோகனட் பன்னீரை ஆட் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் விட்டுடலாம். அப்போ தான் அந்த மசாலா வந்து பன்னீருக்குள்ளே நல்லாவே இறங்கும். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம தட்டை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியான கோகனட் பன்னீர் கிரேவி ரெடி ஆயிருச்சு. இப்போது இதில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொரியாண்டர் லீவ்ஸ் தூவி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டான சைட் டிஷ்ஷாக இருக்கும். எப்போவும் ஒரே மாதிரி பாலில் செஞ்ச பன்னீர் சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கோகனட் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ செகண்ட் டிப் பார்க்கலாம்.
இப்போ நம்ம கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் அருவா இல்லாமல் எப்படி ஈஸியாக தேங்காய் உடைக்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே தேங்காய்க்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கரெக்டாக மூணு நரம்பு வரும். இந்த நரம்பில் கரெக்டாக நம்ம வச்சு தட்டினோன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே தேங்காய் உடஞ்சிரும். தேங்காவை உடைக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே இந்த மாதிரி ஒரு அகலமான கிண்ணத்தில் தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் உடைக்க வேண்டிய தேங்காவை போட்டு வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த தேங்காய் அப்படியே தண்ணியில் இருக்கட்டும்.
அதுக்கப்புறமா நம்ம எடுத்து தேங்காவை உடைக்கும் போது நம்ம தேங்காவோட ஷெல் வந்து ரொம்ப ஈஸியாகவே உடஞ்சிரும். அஞ்சு நிமிஷத்தில் பாருங்கள், நம்மளோட தேங்காய் நல்லாவே ஊறி இருக்குது. இப்போ நம்ம தேங்காவை தண்ணியிலேருந்து வெளியில் எடுத்துடலாம். தேங்காய் கடியில் இந்த மாதிரி ஒரு கிண்ணம் வச்சுக்கலாம். அப்போ தான் உடைக்கும் போது அந்த தண்ணி வேஸ்ட் ஆகாமல் கிண்ணத்தில் கலெக்ட் ஆகும். இப்போ நம்ம தேங்காவை உடைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஹார்டான மேஷர் தான் எடுத்திருக்கோம். கரெக்டாக அந்த நரம்பு பகுதியில் இந்த மேஷர் வச்சு சுற்றி சுற்றி தட்டினோன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே நம்மளோட தேங்காவோட ஷெல் வந்து பிரேக் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நாலஞ்சு தட்டுலேயே அந்த தேங்காய் ஓட்டில் நல்லா வீரல் விட்டுருச்சு. ஃபாரினில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அருவா இல்லாமல் தேங்காய் உடைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஈஸியாக வீட்டில் இருக்க மேஷரை வச்சே தேங்காய் உடைச்சிடலாம்.
இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம்.
சம்டைம்ஸ் நம்ம பாதி தேங்காவை யூஸ் பண்ணிவிட்டு மீதி தேங்காய் மூடியை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அந்த மாதிரி நம்ம வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த தேங்காய்க்கு மேலே வலுவலுன்னு ஃபார்ம் ஆகிடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மீதம் இருக்க தேங்காய் மூடியில் கொஞ்சமாக உப்பு தூவி விட்டு அதை விரல் வச்சு அந்த தேங்காய் ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறமா அந்த தேங்காய் மூடியை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு வாரம் ஆனாலுமே அந்த தேங்காய்க்கு மேலே வலு வலுன்னு வராமல் அப்படியே தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம்.
இப்போ நம்ம தேங்காவை ஓட்டிலேருந்து எப்படி ரொம்ப ஈஸியாக கீறி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு அகலமான கிண்ணத்தில் தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டீமர் பிளேட்டை நம்ம அதுக்கு மேலே வச்சிடலாம். நீங்கள் ஸ்டீமர் பிளேட்டுக்கு பதிலாக இட்லி பிளேட்டை கூட வைக்கலாம். ஓ இந்த ஸ்டீமர் பிளேட்டுக்கு மேலே நம்மளோட தேங்காய் மூடியை வச்சுட்டு ஒரு மூடி போட்டு கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் அப்படியே விட்டுடலாம். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போது அந்த தேங்காவோட சூடு குறைஞ்சதுக்கு அப்புறமா லைட்டாக வெது வெதுன்னு இருக்கும்போதே நம்ம தேங்காய் மூடியை எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு கரண்டியோட பேக் சைடு வச்சு நீங்கள் ஈஸியாகவே கீரல் போட்டுடலாம். கீரல் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் வந்து ஓட்டுலேருந்து ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நான் கீரல் போட்டதுக்கப்புறமா அந்த ஹேண்டிலை வச்சே எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியாகவே நம்மளோட தேங்காய் வந்து அந்த ஓட்டுலேருந்து ரிமூவ் ஆகி வந்துருச்சு. இனிமேல் யாரும் கை வலிக்க கஷ்டப்பட வேண்டாம். ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம்.
தேங்காவை ஓட்டுலேருந்து எடுத்ததுக்கப்புறமா மிக்சி யூஸ் பண்ணாமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக தேங்காய் பூ ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி இந்த கேரட் துருவி தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கேரட் துருவியில் வச்சு நம்ம அந்த தேங்காவை மேலேருந்து கீழே வரைக்கும் தேய்ச்சோன்னாவே போதும், ரொம்ப ஈஸியாகவே நமக்கு தேங்காய் பூ கிடச்சிரும். கரண்ட் இல்லாத டைமில் டக்குன்னு உங்களுக்கு தேங்காய் பூ வேணும்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக நீங்கள் தேங்காய் பூ ரெடி பண்ணிடலாம். உங்களோட கரண்ட் பில்லும் மிச்சமாகும், நேரமும் மிச்சமாகும்.
இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம்.
இப்போ நம்ம தேங்காய் துருவி, மிக்சி இது எதுவுமே யூஸ் பண்ணாமல் டக்குன்னு உடச்ச தேங்காயிலேருந்து எப்படி தேங்காய் பூ எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு ஒரு ஃபோக் எடுத்துக்கோங்க. ஃபோக் எடுத்துகிட்டு இந்த மாதிரி தேங்காயில் இந்த மாதிரி கீறி விட்டிங்கனாவே போதும், ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு தேங்காய் பூ வந்துடும். பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நமக்கு நாலஞ்சு வாட்டி கீறினாவே போதும், நமக்கு தேங்காய் பூ வந்து ரொம்ப ஈஸியாகவே கிடச்சிரும். பொரியலுக்கு, சட்னிக்கெலாம் கூட நீங்கள் இந்த மாதிரி டக்குன்னு கரண்ட் இல்லாத நேரத்தில் இல்லை துருவி யூஸ் பண்ணுற டைம் இல்லாத நேரத்துலலாம் டக்குன்னு தேங்காய் பூ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம்.
இப்போ நம்ம தேங்காவோட சிரட்டை எடுத்துக்கலாம். இப்போ அந்த கொட்டாச்சியிலேருந்து நல்லா மெல்லிசாக ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி ஒரு நாரை பிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு ஹைட்டில் தான் நார் பிச்சு எடுத்திருக்கேன். இப்போ அந்த நாரை இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். அதாவது நமக்கு ஒரு லூப் மாதிரி கிடைக்கும். இப்போ ஒரு ஊக்கு எடுத்துக்கோங்க. அந்த ஊக்கோட ஹெட் போர்ஷனில் நம்ம தேங்காய் நார் வச்சு ரெடி பண்ணின லூப்பை இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ ஒரு செல்லோ டேப் வச்சு அந்த தேங்காய் நாரையும் ஊக்கையும் நல்லா டைட்டாக இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்கன்னா போதும், அந்த தேங்காய் நார் வந்து ஊக்கோட நல்லாவே ஃபிக்ஸ் ஆகிடும். செல்லோ டேப் வச்சு ஒட்டினதுக்கப்புறமா நம்மளோட ஊக்கு வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஊசியில் நூல் கோர்க்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியாக ஒரே நொடியில் தான் ஊசியில் நூல் கோர்க்க போகிறோம். ஊசி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த தேங்காய் நார் லூப்பை வந்து கரெக்டாக அந்த ஊசியில் இருக்க ஹோல்குள்ளே இன்சர்ட் பண்ணிடுங்க. உங்களோட ஊசியோட ஹோல் எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் தேங்காய் நார் மெல்லிசாக இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவே உள்ளே போயிடும். இப்போ அந்த தேங்காய் நாரோட லூப் பார்த்திங்கன்னா நல்லாவே பெருசாக இருக்கும். அதுக்குள்ளே நம்மளோட நூலை ரொம்ப ஈஸியாகவே இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொஞ்சமாக இன்சர்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அந்த ஊசியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பின் சைடாக இழுத்துட்டு வந்தீங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே அந்த நூல் வந்து ஊசிக்கு வந்துடும். பாருங்கள், ஒரே நொடியில் நம்ம ஊசியில் நூல் கோர்த்துட்டோம். ஊசி நூல் யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அந்த ஊசியை இந்த மாதிரி நூல் கண்டுலேயே குத்தி வச்சுருங்க. அப்போ தான் ஊசி மிஸ் ஆகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஊசி நூல் போட்டு வச்சுக்கிறதுக்குனே தனியாக ஒரு டப்பா போட்டு வச்சுக்கோங்க. இது கூடவே வந்து நம்ம ஊக்கில் ரெடி பண்ணினதையும் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் டைம் ஊசி நூல் கோர்க்கிறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Sajisha Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.